Vembuliamman மாதா கி ஜெய். கூடியுள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும், தாய்மார்களுக்கும், பக்த கோடி பெருமக்களுக்கும் இந்த நவராத்திரி விசேஷ சமயத்திலே மாலை வேளையிலே என்னுடைய வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் குடும்பத்தினருக்கும் சமூகத்திற்கும் மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய அருமையான விழாக்கள் நமது பாரத தேசத்திலே ஆண்டு முழுவதும் விரவே கிடைக்கின்றன. ஆண்டு முழுவதும், வருஷத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தனக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்னு பழைய சினிமா பாட்டு ஒன்று உண்டு. அது மாதிரி ஆண்டு முழுவதும் சுப தினங்களாக, விசேஷமான தினங்களாக நாம் கொண்டாடுகின்றோம். அந்த வகையிலே இந்த புரட்டாசி மாதம் வளர்பிறையிலே வரக்கூடியது நவராத்திரி. சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, தேவிக்கு நவராத்திரி என்று சொல்வார்கள். அது மாதிரி சரத் ருதுவிலே மழைக்காலத்திலே வரக்கூடிய நவராத்திரி ஆகையினாலே சரண் நவராத்திரி, சாரதா நவராத்திரி என்றெல்லாம் கொண்டாடப்படக்கூடிய விசேஷமான இந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி நமது நாடெங்கும் நாடெங்கும் மிக விமரிசையாக, மிக மகிழ்ச்சியோடு, மிக உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு குடும்பத்தினர்களும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் சிறந்து கலந்து பழகுவதற்கு ஏதுவாக தத்தமது மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வதற்கு வழக்கமாக அமைந்துள்ளது இந்த நவராத்திரி தினம். இந்த தினங்களிலே தினம் ஒரு விதமான ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் நடைபெறும். கூட்டாக சேர்ந்து லலிதா சஹஸ்ரநாமம் போன்ற லலிதா சௌந்தர்ய லஹரி போன்ற பாராயணங்கள், அபிராமி அந்தாதி போன்ற கூட்டு பாராயணங்கள், இது எல்லாவற்றையும் செய்து நமது மக்கள் கூட்டு வழிபாட்டிலே உலக நன்மைக்காக முயற்சி செய்யக்கூடிய அருமையான ஒரு விழாவாக இந்த நவராத்திரி விழா அமைந்து கொண்டிருக்கிறது. தினசரி ஒவ்வொரு விதமாக அம்பாளை வழிபடுவதற்கு பக்திக்கு பல விதங்கள், பல சாதனங்கள். அதிலே பாடல், ஆடல், இசை போன்ற பலவிதமான வழிகள் உண்டு. ஆன்மீக ஆன்மீக ரீதியான பிரவச்சனங்கள் என்று சொல்லக்கூடிய சொற்பொழிவுகள் அதெல்லாம் அதிலே ஒன்று. இந்த மாதிரியாக அந்த வகையிலே இன்று நாம் தேவியை பற்றி சிந்திக்கக்கூடியது சக்தி தரிசனம் என்ற தலைப்பிலே அம்பாளுடைய வைபவங்களை பற்றி நமக்கு தெரிந்த வகையிலே நமது கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள இருக்கிறோம்.
சக்தி தரிசனம். நம்பாலே சக்தியை தரிசிக்க முடியுமா? சக்தி தரிசனம் என்பது என்ன? சக்தி எவ்வாறு பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கிறாள்? அம்பாள் தன்னுடைய பக்தர்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாள். இது எந்தெந்த விதமாக நடந்திருக்கிறது? இதையெல்லாம் சிந்திக்கிறதற்காக இன்று நாம் இங்கே கூடியுள்ளோம். நமது பாரம்பரியமான ஸ்லோகங்கள் தேவி சப்தசதி, துர்கா சப்தசதி, தேவி மகாத்மியம் போன்ற பல பாடல்கள் தேவியை குறித்த துதிகள் இருக்கின்றன. அவை ஆ பிரம்ம கீட்ட ஜனனி, புழுவாக புழு முதற்கு முதலான எல்லா உயிரினங்களும் தோன்ற காரணமாக இருப்பவள் அம்பிகை என்று போற்றுகின்றது. உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவலிகி, கண் இமைத்து திறந்து திறக்கக்கூடிய அந்த நொடியிலே பலவிதமான உலகங்களின் அடுக்குகளையே படைக்கக்கூடியவள் அம்பாள். இப்படி சகல உயிரினங்களையும் சக உலகினையும் படை சகல உலகினையும் படைத்து ஜனனியாக தாயாக விளம்புபவள் நமது பராசக்தி. அதை எந்த வடிவத்திலே நாம் காணலாம் என்று சொன்னால், யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. முதல்ல எந்த தேவியானவள் சகல உயிரினங்களும் எல்லா உயிரினங்களிடத்திலும் சக்தியாக இருக்கிறாளோ அவளை வணங்குகிறேன், அவளை வணங்குகிறேன், அவளை வணங்குகிறேன். நம்முடைய புராணங்கள் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு. எல்லா உயிர்களிடத்திலும் சக்தியாக நிறைந்திருப்பவள் அம்பாள் தான். அந்த வகையிலே ஒவ்வொரு உயிரிடத்திலும் நாம் காண்பது சக்தி தரிசனம் தான். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி, ஆதிசங்கரர் அப்படிதான் சொல்றார். சௌந்தர்யலஹரியுடைய முதல் ஸ்லோகமே அப்படிதான் ஆரம்பிக்கிறது. சிவனுடைய சக்தியாக விளங்குவர். சிவன் வந்து சக்தி இல்லைன்னா இயக்கக்கூடிய இயக்க ஆற்றலாக இருக்க முடியாது. அவர் அப்படியே ஒரே இடத்துல தான் இருந்திருப்பார். அதனால சிவனுடைய சிவனையே இயக்கக்கூடிய சக்தியாக இருந்து சிற்சக்தியாக எங்கும் நிறைந்திருப்பவள் அம்பாள். அதைத்தான் யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா என்று நமது வேதங்கள் போற்றுகின்றது. யாதேவி சர்வபூதேஷு பக்தி ரூபேண சம்ஸ்திதா, அந்த சக்தியை துதிக்கக்கூடிய பக்தி என்ற உணர்வு நம்மிடத்திலே நிறைந்திருக்கிறது இல்லையா? அந்த பக்தி என்கிற உணர்வாகவும் நம்மிடத்திலே நிறைந்திருக்கக்கூடியவள் அதே சக்தி தான். ஆக பக்தியுடன் எந்த ஜீவனை நாம் நோக்கினாலும் அது எல்லாமே சக்தி தரிசனம்தான்.
யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா, இதுதான் அம்பாள் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு எட்டணும் இல்லையா? இப்போ அம்பாளை பார்த்துட்டு கூட தெரியலன்னா அதுதான் அம்பாள்னு தெரியலன்னா நமக்கு எப்படி அந்த அறிவு எட்டும்? ஆகையினாலே அவளை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவாக அவளே விளங்குகிறாள். அவன் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று மாணிக்கவாசகர் சிவபெருமானை போற்றுவது போல எந்த அறிவினால் அவளை காண முடியுமோ அந்த அறிவாகவும் அவளாக அவளே விளங்குகிறாள். அதைத்தான் யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா என்று போற்றுகின்றது. அப்படி எல்லா உயிர்களுக்கும் அறிவாக நிறைந்திரு நிறைந்திருப்பவள் சக்திதான். யாதேவி சர்வபூதேஷு வித்யாரூபேண சம்ஸ்திதாம். வித்யான்னா கலைகள், சகல விதமான கலைகள், அறுபத்தி நான்கு கலைகள்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லா விதமான கலைகளுக்கும் வித்யா என்று பெயர். ஸ்ரீவித்யா உபாசனை என்று கலையின் வடிவமாக பதினாறு கலைகளுடைய வடிவமாக ஷோடச சக்தி சக்க சக்கரங்களிலே நடுவிலே அமைத்து அம்பாளை வழிபடக்கூடிய ஒரு வழிமுறை ஸ்ரீவித்யா உபாசனா. அந்த வித்யா ரூபேண சம்ஸ்தாம், எல்லா உயிர் எல்லா விதமான கலைகளின் வடிவங்களாக அம்பாள் நிறைந்திருப்பதால் எந்த கலையிலே நாம் தெய்வத்தை கண்டாலும் அத்தனையும் சக்தி தரிசனம்தான். அதனால்தான் நவராத்திரியிலே பலவிதமான கலை நிகழ்ச்சிகளை நம்ம நடத்துகிறோம். ஒரு நாள் பரதநாட்டியம், ஒரு நாள் கோலாட்டம், ஒரு நாள் அம்பாளுக்கு ஆரத்தி, ஒரு நாள் பாடல்கள், ஒரு நாள் உபன்யாசம், இந்த மாதிரி ஒரே நாளில் கூட எல்லாமே நடத்துகிறோம். ஊர்வலங்கள், வழிபாடுகள் எல்லாம் விதவிதமாக நம்ம நடத்துகிறோமே. அது எல்லாத்தினுடைய காரணம் அம்பாள் வித்யாரூபிணியாக இருக்கக்கூடியதனால்தான்.
வந்து
யாதேவி சர்வபூதேஷு தயாரூபேண சம்ஸ்திதா, இரக்கமாக கருணையாக அன்பாக எல்லா உயிர்களுக்கும் நிறைந்திருக்கக்கூடியவள் அம்பாள்.
ஒரு வாரமாக அதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போய்
அந்த தயை என்ற குணத்தை நாம் போற்றுவதற்கு உண்டான நவராத்திரி குணத்திலே அவளை பற்றி சிந்திப்பது சக்தி தரிசனம்.
இவ்வளோ வாங்க சொல்லி
யாதேவி சர்வபூதேஷு பிரக்ஞாரூபேண சம்ஸ்திதா. பிரக்ஞா என்பது நுண்ணறிவு, உள்ளறிவு, மெய்யறிவு. உண்மையாக யார் தெய்வம் என்பது, தெய்வ சக்தி என்பது என்ன, நாம் யார், நம்மை எதற்காக கடவுள் படைத்திருக்கிறார், இந்த உலகத்திலே நிறைந்திருப்பது அம்பாள், அம்பாளுடைய சக்தி எப்படி நாம் அடைந்து கொள்ளப் போகிறோம் என்கிற நம்மை நாமே ஆராய்ச்சி செய்யக்கூடிய அந்த மெய்யுணர்வு, மெய்யறிவைத்தான் பிரக்ஞா என்று சொல்கிறோம்.
ஆப்பூரில் வாங்கிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல வராரான்னு தெரியல சாயந்தரம். பரவாயில்ல ஊர் தானே, தாராளமாக போட்டு காட்டுங்க.
அந்த பிரக்ஞா ரூபமாக தன் தன் அறிவாக, சுய மெய்யறிவாக விளங்கக்கூடியவள் அம்பாள். சாதாரண அறிவும் அவள்தான், கலைக்குண்டான அறிவும் அவள்தான், நுண்ணறிவான மெய்யறிவாக விளங்கக்கூடியவளும் அவள்தான்.
அவர் எவ்வளோ வாங்கினார்?
அதைத்தான் பிரக்ஞா ரூபேண சம்ஸ்திதா என்று சொல்கிறோம். இது எல்லாற்றைக்கும் மேலாக, எல்லாவற்றுக்கும் மேலாக யாதேவி சர்வபூதேஷு ஆத்மரூபேண சம்ஸ்திதா, எல்லா உயிர்களிடத்திலும் தானாகவே நிறைந்திருப்பவள் அம்பாள். எல்லா உயிர்களுமே அம்பாளுடைய வடிவம்தான். இதை நாம் புரிந்து கொண்டோமானால் அதுவே நமக்கு நிஜமான நேரடியான சக்தி தரிசனம்.
சக்தி தரிசனம் என்ற தலைப்பில் நம்ம பார்க்குறோம். இந்தந்த விதமாக எல்லா வடிவங்கள் எல்லாமே சக்தி நிறைஞ்சிருக்கிறதுனால எல்லாமே சக்தி ரூபந்தான் நம்மளால தரிசிக்க முடியும். பாரதியார் வந்து மிகப்பெரிய சக்தி உபாசகர். நம்ம வந்து பாரதியாரை பொறுத்த சுப்பிரமணிய பாரதியார் தேசப்பிதா, தேச விடுதலைக்காக பாடுபட்ட சுதந்திர போராட்ட தியாகி, எழுச்சி மிக்க புரட்சிகரமான பாடல்களை எழுதினவர். இப்படியெல்லாம் நம்ம அவருடைய ஒரு முகத்தை பார்த்திருக்கிறோம். அதே நேரத்தில் அவர் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, மிகச்சிறந்த தத்துவவாதி, மிகச்சிறந்த பக்தர். அந்த பக்தியினுடைய மேலீட்டால அவள் அம்பாளை எல்லா இடத்திலும் அம்பாளையே நிறைந்திருப்பதாக பார்த்து பாடியிருக்கிறார். எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி, ஏழு கடல் அவள் வண்ணமடா. எங்க பார்த்தாலும் சக்தி தான். இன்னொரு இடத்துல யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். எந்த இடத்துல பார்த்தாலும் காளியே பார்க்கிறார். இந்த மாதிரி பார்க்கிற இடங்களிலெல்லாம் அம்பாளை பார்க்கக்கூடிய நிறைந்த பக்தி நிறைந்த மனமாக பாரதியாருடைய மனது இருந்திருக்கிறது. அவ்வாறு எல்லா இடங்களிலும் நிறைந்து பாரதியாருக்கு காட்சி கொடுத்தவள் அம்பாள். பாரதியார் அந்த விதத்திலே அவருடைய சக்தி தரிசனமானது அமைந்தது. இது மாதிரி பல மகான்கள் பல மகான்கள் சக்தியை நம்ம நாட்டில் வழிபட்டிருக்காங்க, நேரடியாக கண்டிருக்காங்க. நேரடியாக நம்மளால் தெய்வத்தை பார்க்க முடியுமா பார்க்க முடியுமா, இந்த கலியுகத்தில் இது நடக்குமா இப்படிலாம் நினைக்கிறோம். அந்த மாதிரியான சந்தேகத்துக்கே இடமில்லாத பல மகான்கள், பல ஆன்மீகவாதிகள் நேரடியாக தெய்வத்தை தரிசிச்சிருக்காங்க. அந்த தரிசிக்கக்கூடிய வழிகளையும் வழிபாட்டு முறைகளையும் நமக்கு சொல்லி தந்துட்டு போயிருக்காங்க. அந்த வழியை நம்ம மனசுல உள்வாங்கி நம்ம தெய்வத்தை ஒரு மகத்தோட ஒரு மனத்தோட வழிபட்டோம்னா நிச்சயமாக அம்பாள் நமக்கு காட்சி தருவாள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கவி காளிதாசன் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. காளிதாசர் சாகுந்தலம், மேக சந்தேசம், இந்த மாதிரியான ரகுவம்சம் என்கிற மாதிரியான நல்ல சிறந்த காவியங்களை வடமொழியிலே எழுதி சிறந்த கவியாக போற்றப்படுபவர். வடமொழி இலக்கியங்களிலே காவிய இலக்கியங்களே முதன்மையான நிலை ஸ்தானத்தை வகிப்பவர் கவி காளிதாசன் தான். காளிதாசன் இல்லாத இலக்கியங்கள், இலக்கிய ஆராய்ச்சி, இலக்கிய படிப்பு என்பது முற்று பெறாது. அந்த மாதிரியான ஒரு சிறந்த கவிஞர் காளிதாசன். அவருக்கு சக்தியினுடைய தரிசனம் எப்படி கிடைச்சதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு அனுபவம். அவர் வந்து சாதாரண எழுத்தறிவு இல்லாத, எழுத்து எழுதி போய் ஒரு குருகுலமோ எந்த பள்ளிக்குமோ போய் படித்த எழுத்தறிவு படிப்பு அறிவு இல்லாத ஒரு சாதாரண ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி காட்டில் இருந்து ரொம்ப மூளையும் வேலை செய்யாத அவருக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு காட்டில் அவர் ஆடு மேய்ச்சின்னு இருக்கும் பொழுது நல்ல தூக்கம் தூங்கிட்டார் அவர். திடீர்னு எழுந்து பார்த்தா ஆடுகள்லாம் வந்து பசியில் கத்துது. அதுங்களுக்கு ஏதாவது இது பண்ணணுமே, தழைகளை ஒடிச்சு போடணுமே அப்படிங்கிறதுக்காக அவர் தூங்கி எந்த மரத்தடியில் தூங்கினாரோ அந்த மரத்து மேலேயே ஏறி அந்த முதல்ல முனையில இருக்க கிளையினுடைய முனையில இவர் உட்கார்ந்து அடிக்கிளையை வெட்டுறார். அந்த அளவு தான் அவருக்கு அறிவு. விழுந்துருவோமே, கிளை முறிஞ்சதுன்னா விழுந்துருவோமேன்ற அறிவு கூட கிடையாது. அந்த மாதிரி தான் இருந்திருக்காரு அவர்.
அப்பேற்பட்டவரை பின்னொரு முறையில் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இந்த மாதிரி மாடு மேய்க்கும் போது அவருடைய ஊர் எல்லையில் ஒரு காளி கோவில் இருக்குது. தினசரி இந்த காளியை வணங்கிட்டு தான் வணங்கிட்டு தான் அந்த அந்த ஆடு மேய்க்கிற வேலையை போவார். சாயங்காலம் திரும்பி போகும்போது ஒரு தடவை வணங்கிட்டு போவார் அவர். இதுதான் அவருடைய காளி பக்தி. அவரை ஆட்கொள்ள திருவுள்ளம் கொண்டாள் அந்த காளி அம்பிகை, உஜ்ஜயினி மகாகாளி. அவள் என்ன பண்ணினா, ஒரு நாளைக்கு தூங்கிட்டு இருக்கும்பொழுது நல்ல தூக்கம் காளிதாசன், அவரை தூங்கிட்டு இருக்கும் பொழுதே கூட அழைச்சி கொண்டு வந்து தன்னுடைய சந்நிதிக்குள்ள கூட்டுன்னு வந்து அவனை காளியினுடைய தன்னுடைய தன்னை பற்றி பாடுற மாதிரி சொல், என்னை பற்றி நீ புகழ்ந்து பாடு, எவ்வளவு நேரம் டெய்லி என்னை வந்து வெறுமனே சுற்றி சுற்றி வணங்கிட்டு இருக்க நீ, அதனால எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ விதமாக அவங்கவுங்க தோன்றின தோத்திரங்களை பாராயணங்களை பூஜைகளை பண்ணுறாங்க, நீ ஒன்றுமே பண்ணுறதில்ல, சும்மா சுற்றி சுற்றி போறியே, என்னை வந்து வணங்கு, என்னை என் பேரில் ஒரு பாட்டு பாடுன்னாங்க. இவருக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு எழுத படிக்கவே தெரியாது, எந்த அறிவும் கிடையாது, நான் எப்படி பாடுறது, எனக்கு பாட தெரியாதுன்னு. உன்னால் பாட முடியும் பாடுன்றாங்க. எங்கே பாட்டு தெரிஞ்சாதானே வரத்துக்கு, எனக்கு தெரியாதுன்றார். அம்பாள் என்ன பண்ணுறா, உன் நாக்கை நீட்டுன்னு சொல்லி தன்னுடைய வாயிலிருந்து தாம்பூலத்தை அவனுடைய நாக்கிலே எடுத்து போட்டு தன்னுடைய வேலால ஓம்னு எழுதுறாங்க. திரிசூலத்தினால நாக்கில் எழுதின உடனே உடனே கொடி கட்டி பல பல விதமான கவி கவிஞர்களை அம்பாள் பேரில் விடுவிடுவிடுன்னு பாட ஆரம்பிங்க. சியாமலா தண்டகம் என்கிற ஒரு அம்பாள் பேரில் ஒரு ஸ்தோத்திரத்தை கட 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 கடன்னு பாட ஆரம்பிக்கிறார். இதுதான் அவருடைய முதல் ஸ்லோகம். அன்றைக்கு ஆரம்பித்து கடைசி காலம் வரைக்கும் சிறந்த கவியாக திகழ்ந்தவர். அவருடைய கவித்துவத்தையும் அவருடைய புலவை புலமையையும் விரும்பி மன்னன் போஜராஜன் அவரை தன்னுடைய அரசவை கவிஞராக ஆக்கினான். ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவர், ஒரு கிளையை எப்படி வெட்டுறதுன்னு கூட அறிவு கூட இல்லாத இருந்தவர் அரசவை கவிஞராக இருந்தது எதனாலே ஆனது? அந்த சக்தியினுடைய தரிசனத்தினால் தரிசனத்தினாலே தன்னை ஆட்கொள்ள தன்னுடைய பக்தனை ஆட்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்ததனால நேரடியாக தானே வரவழைத்து தன்னுடைய சக்தியை அம்பாள் அவனுக்கு காட்டினாள். அந்த மாதிரியாக சக்தியினுடைய நேரடி தரிசனத்தை கண்ட கவிஞர் காளிதாசன். அந்த மாதிரி அரச அரசவை கவிஞராக இருக்கும் பொழுது அந்த போஜராஜனுடைய அவையிலே பல புலவர்கள் இருக்காங்க. புலவர்கள்னாலே தெரியுமே, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாம தானே. பரம்பரையாக படிச்சுட்டு வந்து முறைப்படி கல்வி கற்றவர்களுடைய சபை, அவங்களுக்கு வந்து இன்னைக்கு நேத்தி ஆடு நேத்தி மட்டும் ஆடு மேய்ச்சிருந்தா இன்னைக்கு கவிஞர்னு சொல்லி நமக்கு சமானமா இந்த சபையில உட்கார்றானே அப்படின்னு சொல்லி அவனை எப்படியாவது மட்டம் தட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப பொறாமையில இருந்தாங்க. அதுல தண்டின்னு ஒரு கவி, அந்த கவி ரொம்ப சிறந்த கவிஞர், அவரும் திறமையில சிறந்தவர் தான், சரஸ்வதியினுடைய உபாசகர்.
அவர் ஒரு நாளைக்கு என்ன பண்ணாரு, இவரை வந்து எப்படியாவது மட்டம் தட்டணும் அப்படின்னு பே பேச்சு ஒரு போட்டி ஆரம்பிச்சு இந்த போட்டியில ஜெயிச்சு நம்ம அடுத்தடுத்து பாடல்களை பாடிட்டே இருப்போம். அம்பாளே சரஸ்வதி தேவியே வந்து இறங்கி வந்து யார் சிறந்த கவி அப்படின்னு சொல்லணும். அவங்க யார் அம்பாள் வந்து யாரை சிறந்த கவின்னு சொல்றாலோ அவங்க தான் இவ அடுத்தது இந்த இந்த அரசவையில கவிஞராக தொடரணும். மற்றவங்க இன்னொருத்தர் வேலையை வேலையை விட்டுட்டு போயிடணும், கவிஞராக தொடரக்கூடாது, கவிஞர் எழுதக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு கண்டிஷன் போட்டு போட்டி நடத்தினாங்க. அப்போ அந்த போட்டிக்கு நடுவர் யாரு? அம்பாள் தான். அம்பாளே நடுவராக இருந்து போட்டி நடத்தினாங்க. அப்போ தண்டி என்ன பண்றாரு, நிறைய கவிஞர்களை கவிகளை பாடுறாரு. அதுக்கு பதிலாக காளிதாசன் சில பாடல்களை பாடுறாரு, அதற்கு பதிலாக தண்டி பாடுற. இந்த மாதிரி மாற்றி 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 ரெண்டு பேரும் பாடல்கள் பாடி பாடி அந்த அரசவையில் இருக்கிற எல்லாருக்கும் அப்படியே திகட்டி போயிடுச்சு. அவ்வளவுக்கு திக்கி திணற அளவுக்கு பெரிய பெரிய பாடல்கள், பொருள் பொதிந்த சுவை மிகுந்த நயம் மிகுந்த பாடல்கள் எல்லாம் பாடுறாங்க. ஒரு கட்டத்துல காளி தேவி அசரீரியாக ஒலிச்சு சொல்றாங்க, இந்த மாதிரி கவி தண்டி கவி தண்டி கவி தண்டி மூன்று முறை சொல்றாங்க. அப்போ தண்டி தான் கவிஞர்னு சொல்லிட்டு அம்பாலே ஒத்துண்டா, இந்த போர் இந்த போட்டி முடிஞ்சது, இனிமே காளிதாசன் இந்த அரசவைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவர் காளிதாசன் கோபம் வந்துடுது, இவ்வளவு பக்தி பூர்வமாக நான் சொல்றேன், இப்படி இருக்கும் பொழுது கவி தண்டி கவி தண்டின்னு தண்டியை மட்டும் கவின்றி, அப்ப நான் யாருன்னு கேட்கிறாரு. அப்போ அம்பாள் துவாமேவகம் துவாமேவகம் துவாமே, நீயே நான் தான், நீயே நான் தான் அப்படின்னு சொல்றான். அந்த அளவுக்கு அம்பாளோட ஒன்றி சக்தியினுடைய தரிசனத்தை கண்டவர் மகாகவி காளிதாசன்.